அண்ணே மோதல் போக்கு இல்லைண்ணே. நான் வந்து எதுக்குண்ணே செருப்பெல்லாம் விட்டுட்டு எதுக்குண்ணே ரோட்டில் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்? என் கட்சியை வளர்த்தணும்னு நான் நிற்கிறேனே. என் தொண்டை செத்து போய் ஐம்பது வருஷம் அறுபது வருஷமா பிஜேபி வளருமா வளராதான்னு என் தொண்டை நின்றுட்டு இருக்கான். I am answerable to my cadre. என்னுடைய ஆக்டிவிட்டி எல்லாமே மாநில தலைவராக என்னுடைய கட்சியை வலிமைப்படுத்துவதற்கு தான் நான் உழைக்கிறேன். அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்தினேன், தமிழக மக்களுடைய நலன் சில நேரத்தில் கட்சியினுடைய நலனை விட முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதனால என்னை பொறுத்தவரை எந்த பொறுப்பிலும் வேலை செய்வதற்கு நான் தயார், தொண்டனாக வேலை செய்வதற்கும் தயார். என்னால யாருக்கும் எப்பவும் பிரச்சனை வராது.
கட்சி தலைமை கட்சி தலைமை அதிமுக கூட்டணியில் சேர்வதற்கு ஒத்துக்கொண்டால் அண்ணாமலை ஏற்றுக்கொள்வாரா?
அண்ணே அண்ணே கட்சி தலைமை அண்ணாமலை ஏத்துக்கிறாரு, அண்ணாமலை ஏத்துக்கல அப்படிங்கிற பிரச்சனையே இங்க இல்லைங்கண்ணா. என்னுடைய வேலை என்னவோ அது தொண்டனாக கூட நான் செய்வேன். தலைவர் என்கின்ற பதவி இருந்தால் தான் செய்யணும் என்கின்ற அவசியம் கிடையாது. அதனால் எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய தலைவர்கள்ட்ட சொல்லியிருக்கோம், தமிழக மக்களுடைய நலன் முக்கியமானது, முதன்மையானது. அதற்காக அண்ணாமலையை பொறுத்தவரை எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
Sir, அதிமுக
ஆயிரம் கோடி மதுபான ஊழல் வழக்கு வந்து தொகுதி மறுசீரமைப்பு மக்களை திசை
மேடம் மேடம் தமிழ் முடிச்சிச்சு. Tamil is over, English mic can come here madam.
மக்களை திசை திருப்பாத மீட்டிங்
அண்ணா தமிழ் முடிஞ்சுதா?
சார், விஜய்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதிமுகவோட இணக்கமான போக்கை வந்துட்டு
இந்த சன் டிவி அண்ணன் ராமகிருஷ்ணன் அண்ணே இன்னைக்கு நிறைய விஜய் விஜய்னே கேட்கிறாரு.
சார் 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 அமித்ஷா
ஆமா ஆமா
ஆயிரம் கோடி ஊழல் பத்தி சொல்லிருங்க சார்.
அமித்ஷா உங்களுக்கு வந்துட்டு அதிமுகவோட
சாஃப்ட் காலரோடு இப்ப இருங்க.
இருங்கன்னு சொன்னாரா?
அண்ணா, நான் இங்க பாருங்க, நீங்க வந்து அமித்ஷாஜியை பார்த்தீங்களான்னு கேட்டீங்க. நான் உங்களைய பார்க்கல பார்த்தேன்னு சொல்ல பார்த்தனே சொன்னையே.
எங்களுக்கு அரசியலை பத்தி நீங்க பேசலையே. அமித்ஷாவை பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா பேசியிருப்பாரு அரசியல் பத்தி, கண்டிப்பா கூட்டணி
அண்ணே
இல்ல இல்ல அதெல்லாம் இப்ப என்ன
பத்தி பேசியிருப்பாரு.
அண்ணே அண்ணே ஒரு கட்சி அண்ணே ஒரு கட்சியில அண்ணே ஒரு கட்சியில
அதுல ஒரு பாயிண்டாவது சொல்லுங்க.
உங்களே மீட்டிங் கூட்டி போயிருக்கலாம்.
தலைவர்கள் தொண்டர்கள் என்ன பேசுறோம் அப்படிங்கிறது எங்களுக்குள்ளைங்கண்ணா. கட்சியினுடைய வளர்ச்சிக்காக
இல்ல இல்ல அது இல்ல
உங்களை கூட்டிட்டு போக முடியுமா?
எந்த நேரத்துல கூட்டணியை பற்றி பேச வேண்டும் பேசுறோம், எந்த நேரத்துல நான் உங்ககிட்ட பேசணும் பேசுறேன். இப்ப அதற்கான நேரம் இல்லைங்கண்ணா.
இல்ல, அது வந்து நீங்க சுமூகமா இருந்திருந்தா பரவாயில்ல.
இவர் கேட்டாரு ஏங்க
இப்ப நீங்க வந்துட்டு ஒரு மோதல் ரெண்டு இபிஎஸ்க்கு உங்களுக்கு ஒரு ஒரு சில மோதல் போக்கு இருக்குதுன்னா
அண்ணா இது சம்பந்தமா எல்லாம் சொல்லிட்டேன்.
அது முடிஞ்சிருச்சுங்க, முடிஞ்சிருச்சு.
புதுசா சொல்லணும்னா அலாவுதீன் அற்புத விளக்கு தினத்தந்தி பேப்பரை வாங்கிட்டு வந்து வேதாளம் முருங்குமரன் தான் சொல்லணும்.
இல்ல இல்ல டாஸ்மாக்
நன்றிங்க அண்ணா, thank you Anna, thank you.
ஆயிரம் கோடி மதுபான ஊழல் வழக்கு
இருங்க, ஆயிரம் கோடி ஊழல்
ம்
அதை மக்களை திசை திருப்புவதற்காக அந்த மீட்டிங் நடத்தினாங்களா சார்?
போறோம் போறோம்.
மறு தொகுதி மறுசீரமைப்பு மீட்டிங் நடத்தினாங்க மக்களை திசை திருப்ப.
ஆமா தலைவா, நான் தமிழ்நாட்டிலே சொன்னனே.
என்ன சொன்னீங்க?
Sir, you just had a, had a meeting inside.
அது இன்னும் விஸ்வரூபம் எடுக்காதே இருக்கு
Brief us about that.
எதுண்ணே?
அந்த ம- மதுபான ஊழல்.
அது விஸ்வரூபத்தில் தானே இருக்குது. அதெல்லாம் எங்கண்ணே விஸ்வரூபம் இல்லாமல் இருக்கு?
அது திசை திருப்புவதற்காக ம- தொகுதி மறுசீரமைப்பு
சார் இது ஒண்ணு சொல்லிருங்க சார்.
அண்ணே பேசிட்டு இந்த மேட்ரு. அண்ணே மேடம்கிட்ட பேசுவோம். மேடம் கேளுங்க.
யூடியூபர் YouTuber Savukku Shankar பிரச்சனையை கொஞ்சம் சொல்லிருங்க.
Sir, you just had a meeting meeting inside. Please brief us about that.
அண்ணே Daily பேசிட்டு தானே இருக்கிறேன்.
இது இங்க
அண்ணே நீங்கள் டெல்லியில் எடுத்தாலும் தமிழ்நாட்டுக்கு தானே ஃபீடு போகுது.
அதுதான் அது சொல்லிருங்களா?
இங்கிலீஷ்ல பேசிருங்க.
அது உங்களுடைய கருத்து சொல்லிருங்களா? இப்ப இந்த அளவுக்கு
இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல.
அண்ணா இங்கிலீஷ் சொல்லி.
இருக்கு.
Sir, you had a meeting inside. Please brief us.
About that.
Madam, you are aware, our Tamil brothers and sisters, fishermen brothers and sisters, of late, of late, close to hundred people, they've got arrested by the Sri Lankan Navy. And right from two thousand fourteen, the firing in the high seas have come down. It is the Honorable Prime Minister Narendra Modiji's government which is at the forefront in uplifting the livelihood of our fishermen brothers and sisters.